தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரனின் பதவியை பறித்த நை நயினார் நாகேந்திரன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தேவேந்திரனின் பதவியை பறித்த நயினார் நாகேந்திரன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழக பாஜக தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார் நயினார் நாகேந்திரன். அதிமுக கூட்டணி வேண்டும் என்பதற்காக பாஜக அண்ணாமலையை பழிவாங்கிவிட்டு அதிமுகவின் விருப்பப்படி நயினார் நாகேந்திரனை தலைவராக்கியுள்ளது. இந்த நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவர். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தவர். இவர் மீது வழக்குகள் உள்ளன. தேர்தல் நேரத்தில் பணம் புகை வண்டியில் அனுப்பப்பட்ட பொழுது கோடிக்கணக்கான ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலியை சார்ந்தவர். ஆதியில் அதிமுகவில் இருந்தார். தற்பொழுது பாஜகவில் உள்ளார். பாஜக திருநெல்வேலி மாவட்ட தலைவராக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மகாராஜன் இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் சிறப்பாக செயல்பட்ட மாவட்ட செயலாளர்களுக்கு, மாவட்ட தலைவர்களுக்கு பாஜக கார் பரிசாக வழங்கியது. அந்த காரினை பரிசாக பெற்றவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த திருநெல்வேலி பாஜக மாவட்ட தலைவர் மகாராஜன். அவர் சிறப்பாக செயல்பட்டார். நயினார் நாகேந்திரனின் வெற்றிக்கு அவர்தான் பாடுபட்டார் என்று சொல்லலாம். நயினார் நாகேந்திரன் வெற்றி பெற்றதே அவரை வைத்துதான். ஆனால் பாஜக தலைமையிடம் போட்டு கொடுத்து சாதி வெறியின் காரணமாக மகாராஜனின் பதவியை நயினார் நாகேந்திரன் பறித்து விட்டார். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மகாராஜன் திருநெல்வேலி மாவட்ட தலைவராக இருப்பது நயினார் நாகேந்திரனுக்கு பிடிக்கவில்லை. இதன் காரணமாக தலைமையிடம் போட்டு கொடுத்து மகாராஜனின் பதவியை பிடுங்கிவிட்டு தற்பொழுது வேறு ஒருவரை நியமித்துள்ளார். தற்பொழுது இவரே தமிழக பாஜக தலைவராக உள்ளார். அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக இவர் சாதி வெறியுடன் தான் செயல்படுவார். குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு எதிராக தான் செயல்படுவார். இவர் தலைவராக இருக்கின்ற இந்த காலத்தில் தமிழ்நாட்டில் தேவேந்திரகுல வேளாளர்கள் பாஜகவில் முக்கியத்துவம் பெறுவார்களா என்பது கேள்விக்குறிதான். ஏற்கனவே தென்காசி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் பாஜக தலைவர்களாக தேவேந்திரகுல வேளாளர்கள் உள்ளனர். அவர்களது பதவியையும் இவர் பறிப்பாரா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. ஆனால் பாஜகவில் தேவேந்திரகுல வேளாளர்கள் வளரக்கூடாது என்பதற்காக நயினார் நாகேந்திரன் பல அதிரடி நடவடிக்கைகளை எடுத்தவர். அவரை பாஜக மாநில தலைவராக தேர்வு செய்துள்ளார்கள். இவருடைய பதவிக்காலத்தில் தேவேந்திரகுல வேளாளர்கள் வளர்ச்சியடைவார்களா, பதவி பறிக்கப்படுமா என்பது கேள்விக்குறிதான். தேவேந்திரகுல வேளாளர்கள் ஓரங்கட்டப்படுவார்களா என்பது கேள்விக்குறிதான். ஆக பொறுத்திருந்து பார்ப்போம். நயினார் நாகேந்திரன் பொதுவான தலைவராக திகழ்கிறாரா அல்லது சாதி வெறி பிடித்த தலைவராக திகழ்கிறாரா, தேவேந்திர குலத்துக்கு எதிராக செயல்படுகின்றாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.